ஹாய் ஆல், இன்றைக்கி டே 8ஓட மெஹந்தி கோர்ஸ் தான் பார்க்க போகிறோம். போன கிளாஸில் ஃபிங்கர் டிசைன்ஸ் பார்த்துருந்தோம் இல்லையா? அவ்வளோ சூப்பராக போட்டிருந்தீங்க. ஒரு ஒரு டிசைன்ஸுமே பர்ஃபெக்ஷன் அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் நீட் ப்ரெசன்டேஷனோடு சென்ட் பண்ணியிருந்தீங்க. டே பை டே பார்த்தீங்கன்னா உங்களோட கிளாஸில் நிறையவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குடா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் பார்ப்போம். இதில் வந்துட்டு 9 டிசைன்ஸ் நான் போட்டிருக்கேன். 6 டிசைன்ஸ் நான் எப்படி போட்டிருக்கணும் அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற 3 டிசைன்ஸ் வந்துட்டு ஓனாக க்ரியேட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கடா. ஃபர்ஸ்ட் ஃப்ளவர் டிசைன் எப்படி போடலான்றதை பார்த்துடலாம்டா. நான் சின்ன சர்க்கிள் கொடுத்துருக்கேன். அண்ட் இதை சுற்றி வந்து 5 பெட்டல்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். யூ ஷேப் பெட்டல் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி தான் நான் போட போகிறேன். பெட்டல்ஸில் வந்துட்டு நல்லாவே கான்சென்ட்ரேட் கொடுங்க அண்ட் பொறுமையாக போடுங்க. கண்டிப்பாக இந்த ஃப்ளவர் டிசைன் உங்களுக்கு அழகாக வரும். ஓகே, இந்த 2 பெட்டலை வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி நான் லீவ்ஸ் கொடுக்குறேன். ஸோ 5 லீவ்ஸ் நம்மளுக்கு கிடச்சிரும். அண்ட் லீவ்ஸில் வந்துட்டு இடையில வந்து என்ன பண்ணுறேன்னா லைன்ஸ் கொடுத்துட்டு இதை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு ஷேடிங் கூட கொடுக்கலாம், பார்க்கறதுக்கு இன்னமும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃப்ளவர் ட்ரா பண்ணுறதுக்கு பெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஹார்டின் ஷேப் இருக்கும், திலகம் ஷேப் அண்ட் you ஷேப்புன்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் பெட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா ட்ரா பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. அது இல்லாமல் இப்போ நான் 5 பெட்டல்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஃப்ளவர் ட்ரா பண்ணுறேன்னா அது கீழவே நான் எழுதுகிறேன் இல்லையா, அந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். செகண்ட் ஃப்ளவர் டிசைன் எப்படி போடலான்றதை பார்த்துலாண்டா. சின்னதாக வந்துட்டு ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணிவிட்டு ஹார்டின் ஷேப் பெட்டல் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பெட்டல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பெட்டல்ஸ் யூஸ் பண்ணுறேன். டாப்பில் வந்து 3 பெட்டல்ஸ் அண்ட் டவுனில் வந்து 3 பெட்டல்ஸ், டோட்டலாக 6 பெட்டல் யூஸ் பண்ணி இந்த ஃப்ளவர் வந்து மேக் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து நீங்கள் என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா ஒரு பெட்டல் வந்து பெருசாக இருக்கும், ஒரு பெட்டல் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். எல்லாமே ஷேப்ஸ் வந்து ஒரே மாதிரி போட்டிங்கன்னா அந்த ஃப்ளவர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக தெரியும். டாப் போர்ஷனில் வந்துட்டு 2 ஸ்ப்ரில் கொடுத்துட்டு அண்ட் ஒரு லீவ்ஸ் கொடுத்துருக்கேன். அண்ட் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் கொடுத்துட்டு இந்த ஃப்ளவர் டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். தேர்ட் டிசைன் பார்த்துடலாம். தேர்ட் டிசைன் ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஃப்ளவர் அண்ட் அடிக்கடி போடக்கூடிய ஃப்ளவர் தான். கோலம்னா நீங்கள் போடும்போது இந்த ஃப்ளவர் தான் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? நம்ம ஃபஸ்ட் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பெட்டல்ஸ் யூஸ் பண்ணி ஃப்ளவர் வந்து போட்டிருப்போம். அண்ட் செகண்ட் டிசைனை பொறுத்த வரைக்கும் 6 பெட்டல்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். தேர்ட் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பெட்டல்ஸ் டபுள் லேயர் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒயின்ஸ் தான் நான் கொடுக்குறேன். ஒயின்ஸ் கொடுத்துட்டு அண்ட் டைமண்ட் ஷேப் லீவ்ஸ் இருக்கு இல்லையா, அது கொடுத்து இந்த டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஓகேடா, இந்த 3 ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி போட்டிங்கனாவே அழகாக வரும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதை பார்த்துட்டு நீங்கள் போட்டால் மட்டும்தான் அந்த பர்ஃபெக்ஷன் வரும். ஓகே, அடுத்த 3 ஃப்ளவர்ஸ் எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். ஃபோர்த்து ஃப்ளவர் டிசைனுக்கு குட்டியாக ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணிவிட்டு திலகம் ஷேப் யூஸ் பண்ணி 5 பெட்டல்ஸ் இருக்க மாதிரி இந்த ஃப்ளவர் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். அண்ட் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லைன் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் டாட் வச்சுட்டு வைன்ஸ் கொடுத்துட்டு குட்டி குட்டி லீவ்ஸ் கொடுக்குறேன். அவ்வளோதான், இந்த டிசைன் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து ஃபிஃப்த்து டிசைன் போயிடலாம். ஃபிஃப்த்து டிசைனுக்கு வந்துட்டு ஸ்ப்ரில், ஹம்ஸ் அண்ட் வந்துட்டு 8 பெட்டல்ஸ் இருக்கா மாதிரி ஃப்ளவர் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஃபோர்த் டிசைனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே பெட்டல் தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். பட் அதில் 5 பெட்டல்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம், இங்கே வந்து 8 பெட்டல்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். ஸ்ப்ரில் வந்துட்டு ரொம்பவே பொறுமையாக போடுங்கடா, பேப்பர் டச் பண்ணி போடலாம். அண்ட் இதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் கொடுக்குறேன். சர்க்கிள் கொடுத்துட்டு ஹம்ஸ் கொடுக்க போகிறேன். ஹம்ஸ் வந்து நீங்கள் லைன் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு அழகாக வரும். ஹம்ஸ் வந்து நீங்கள் போடும்போது கை எடுத்து எடுத்து போடுங்கடா, அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த சர்க்கிள் ஷேப் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் then நம்ம தேர்ட் ஃப்ளவர் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பெட்டல் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி நீங்கள் வந்துட்டு பாயிண்ட்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 4 சைட்ஸ் வந்து மார்க் பண்ணிவிட்டு பெட்டல் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் நீங்கள் பெட்டல் போடும்போது உங்களுக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்து 8 பெட்டல்ஸ் கரெக்டாக கிடச்சிரும். இப்போ நான் 4 சைட்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு பெட்டல்ஸ் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கு சென்டரில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அதே மாதிரி பெட்டல் ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு 8 பெட்டல் வந்துட்டு அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு லைன்ஸ் கொடுத்துட்டு டாட்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா இந்த டிசைன் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து 6 டிசைன் போயிடலாம். ஆக்சுவலி 6th design நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அழகாக வந்து நீங்கள் ஸ்ப்ரில் போட்டுட்டு ஸ்ப்ரில்லுக்கு மேலே வந்து சர்க்கிள் கொடுத்துருங்க. அண்ட் 4 சைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லீவ்ஸ் தான் கொடுக்குறேன், சரிங்களா? லைட்டாக லைன் கொடுத்துட்டு அதில் வந்து போல் டாட் வச்சுட்டு அதுலேருந்து அப்படியே நீங்கள் வந்துட்டு கீழே வந்து புல் பண்ணி விட்டிங்கனாவே உங்களுக்கு லீவ்ஸ் கிடச்சிரும். இதே மாதிரி நீங்கள் சுற்றி போட்டிங்கன்னா ஒரு ஃப்ளவர் வந்து க்ரியேட் ஆகிடும். 7th flower design எப்படி போடலான்றதை பார்த்துலாண்டா. ஸ்ப்ரில் கொடுத்துட்டு ஹாஃப் சர்க்கிள் செமி சர்க்கிள் மாதிரி ஒரு பெட்டலுக்கு மேலே இன்னொரு பெட்டல் இருக்க மாதிரி ட்ரா பண்ணிக்கிறேன். இப்படி ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு 5 பெட்டல்ஸ் கிடைக்கும் இல்லையா? இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன்னா திரும்பி டபுள் லேயர் 2 பெட்டலை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி நான் கொடுத்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு திரும்பி வந்துட்டு ஒரு லேயர் கொடுக்க போகிறேன். அவ்வளோதான். இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ளவர் வந்து கொஞ்சம் வந்து பெருசாகவே இருக்கும். அண்ட் லீவ்ஸ் கொடுத்துட்டு இந்த டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். 7 ஃப்ளவர் டிசைன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லி கொடுத்துருப்பேன், நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி போட்டிங்கனாவே ரொம்பவே அழகாக வரும். 8th design வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்ச் ஆஃப் ரோஸ் வந்து எப்படி வரையலான்றதை பார்த்துடலாம். நான் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்ப்ரில் கொடுக்குறேன், சின்ன ஸ்ப்ரில்லில் பெரிய ஸ்ப்ரில் கொடுக்குறேன். ஸோ வந்துட்டு அதை லேயர்ஸ் வந்து நிறைய இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் பொறுமையாக போட்டுக்கோங்கடா, ஓகேவா? இப்போ செமி சர்க்கிள் தான் நம்ம ட்ரா பண்ண போகிறோம். ஒரு பெட்டலுக்கு மேலே இன்னொரு ஒரு பெட்டல் இருக்க மாதிரி ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு 5 பெட்டல்ஸ் கிடச்சிரும் இல்லையா? இதுக்கு மேலே ஒரு ஸ்ப்ரில் கொடுத்துக்கோங்க. திரும்ப வந்துட்டு கீழே எப்படி ட்ரா பண்ணியிருந்தீங்களோ அதே மாதிரி செமி சர்க்கிள் வந்துட்டு ஒரு பெட்டலுக்கு மேலே இன்னொரு பெட்டல் இருக்க மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேடா, 2 ஃப்ளவர் ட்ரா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேர்ட் ஃப்ளவர் வந்துட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு சென்டர் போர்ஷனில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அங்கே 3 லீவ்ஸ் இருக்க மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிவிடுங்க. ரொம்பவே சிம்பிள். கீழே ஒரு ஃப்ளவர் வந்து ட்ரா பண்ணியிருக்கோம், டாப்பில் வந்து 2 ஃப்ளவர்ஸ் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா? ஒரு பஞ்ச் ஃப்ளவர் மாதிரி க்ரியேட் ஆயிருச்சு.
தென் நீங்கள் சென்டர் போர்ஷன் மார்க் பண்ணி அந்த இடத்துல லீவ்ஸ் கொடுக்கும்போது இன்னுமே அழகாக இருக்கும். ஓகேடா, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா பாட்டமில் வந்துட்டு ஒரு ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் வந்து ரொம்பவே எம்டியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா லீவ்ஸ் வந்துட்டு போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் கட் ஒர்க் டிசைனுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்டர் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபில் பண்ணிடுறோம். ஃபில் பண்ணும்போது இன்னுமே ஹைலைட்டடாக தெரியும். பார்டர் ஃபுல்லாக ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இந்த டிசைன் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கிறதுக்கு நம்ம டியர் ட்ராப்ஸ் கொடுக்க போகிறோம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ளவர் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு கர்வ் லைன் கொடுத்துட்டு டாட் கொடுத்துட்டோம்னா இந்த டிசைனுமே கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, நம்ம சேனலில் free mehendi கோர்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். பேட்ச் 2 போயிட்டுருக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒருவேளை வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா இதே ஷீட்டில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்டா. நம்ம சேனலில் வரக்கூடிய கிளாஸஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ரிவ்யூ வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்டா. Thank you.